ஜூலியஸ் சீசர் எங்கு போனாலும் தன்னுடைய அதிகாரத்தை நிலைப்படுத்தி, அவன் தான் நிறைய போர்கள் நடத்துகிறான், நிறைய நாடு பிடிக்கிறான், அதற்காக போற்றப்படுறான். நீங்கள் இந்த திரைப்படம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரியான முயற்சிகள் அவன் ஈடுபட்டிருக்கும் போது தன்னை மன்னனாக முடிசூட்டிக் கொள்வது, தன்னுடைய வளர்ப்பு மகனை தனக்கு வாரிசாக்குவது என்று அவன் முடிவெடுக்கிறான். அப்படி முடிவெடுப்பது தெரிந்து போய் அவனுடைய நெருங்கிய நண்பர்கள், அவனுடைய நண்பர்கள்ல அந்தோனி ஒரு நண்பன், அவன் Brutus இன்னொரு நண்பன், இன்னும் சில நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த நண்பர்களில் ஒரு சிலர் மட்டும் சீசரை நாம் அனுமதித்தால் ரோமாபுரி குடியரசாக நீடிக்காது, ரோமாபுரியை முடியாட்சியாக இவன் மாற்றி விடுவான், இதை தடுப்பதற்கு ஒரே ஒரு வழி சீசரை ஒழித்து கட்டுறதுதான் முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்து அவனை அந்த நண்பர்கள் செனட்டில் வைத்து தாக்குறாங்க. அப்படி தாக்கும்போது கடைசியா என்ன, Brutus அவனுடைய நெருங்கிய நண்பன், அவன் தாக்கும்போது தான் நீமா Brutus என்று அவன் கேட்குறான். அப்பதான் ஆந்தோனின்னு அவனுடைய இன்னொரு நண்பன், பாவிகளா எப்படி நம்முடைய நண்பனை கொன்னுட்டீங்களே, சீசர் மேலே உங்களுக்கு ஒரு பிரியம் இல்லையா, அன்பு இல்லையா என்று கேட்கும்போது Brutus சொல்வான், not that I loved Caesar less, but I loved Rome more. நான் சீசரை நேசிப்பதில் உங்களுக்கு குறைந்தவன் அல்ல, ஆனால் ரோமாபுரியை அவனை காட்டிலும் அதிகமாக நேசித்தேன். இதுக்கு பிறகுதான் ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த மன்னராட்சி கூடாது என்பதற்காக இந்த செயலை செய்த புரூட்டஸை அந்த மக்கள் வாழ்த்தி மாமன்னன் Brutus வாழ்க என்று முழக்கம் போடுவாங்க. ஆனால் பாவிகளா, இதுக்கு தானா இதை செய்தோன்னு அவன் சொல்லுவான். இது ரோமாபுரியில் எப்படி முடியாட்சி மீட்கப்பட்டது, அது பிற்காலத்தில் ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக பேரரசாக வளர்ந்து ஒரு மூன்று நூற்றாண்டுகளுக்கு உலகை கட்டி ஆண்டது. அதுக்கு பிறகுதான் வேறு மாற்றங்கள் வருது. ரோமாபுரி பேரரசே ரெண்டா பிரியுது, மேற்கத்திய பேரரசாகவும் கிழக்கே பைசான்டைன் பேரரசாகவும் மாறுது. இது ஒரு நீண்ட வரலாறு.